அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஏற்பட்ட குழப்ப நிலை வெளியான காரணம். மன்னார் போராட்டத்தில் வன்முறையை தூண்டியவர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை. தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு ஊடக பேச்சாளர் நியமனம். மின்சார வாகன இறக்குமதி உரிமங்களில் முறைகேடு வெளியான தகவல். மன்னார் வைத்தியசாலையில் தாய் சேய் மரணம் நீதியான விசாரணை கோரும் மஸ்தான். பிள்ளையானை இன்றும் சிஐடியில் முன்னிலையாகுமாறு அழைப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடன் பணியாளர் மட்ட ஒப்பந்தம் இன்று கைச்சாத்து. விகிதாசார தேர்தல் முறை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும், ஹக்கீம் அரசாங்கத்திடம் கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை மேற்கொள்ள முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது என அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று இடம்பெற்றது. இதில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்கள் முதன்முறையாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். கடந்த கால அரசாங்கங்களின் அமைச்சுக்களின் செயலாளர்கள் முதல் அமைச்சர்கள் வரை அதிசொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்டதுடன் பெருந்தொகை மக்களின் வரிப்பணம் செலவிட்டு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தக சங்க உறுப்பினர்களுக்கும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்திற்கு மாம்பழம் விற்பனை செய்ய வரும் வியாபாரிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தினுள் புதிய போக்குவரத்து திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு மரக்கறிகள் மற்றும் பழங்கள் விற்பனையில் புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே குறித்த இரு குழுவினருக்கும் இடையில் நேற்று வாக்குவாதம் இடம்பெற்றது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட முறைமையை புறக்கணிக்கும் கடை உரிமையாளர்களிடமிருந்து அபராதம் வசூலிக்கவும் கடைகளை தற்காலிகமாக மூடவும் பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தக சங்கம் முடிவு செய்துள்ளது. இவ்வாறு தற்காலிகமாக கடைகளை மூடுவதற்கு எடுத்த தீர்மானத்தால் மாம்பழம் விற்பனை செய்ய வந்த வியாபாரிகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதால் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது போலீசார் அவ்விடத்துக்கு வருகை தந்து நிலைமையை கட்டுப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் மாம்பழம் விற்பனை செய்ய வரும் வியாபாரிகள் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு வரும் மாம்பழங்களை விற்பனை செய்ய இடமில்லாததால் லொரிகளிலும் கடைகளுக்கு அருகில் தரையிலும் மாம்பழங்கள் விற்பனை செய்வதாக கவலை தெரிவித்துள்ளனர்.
Mannar பொது வைத்தியசாலையில் இறந்த இளம் தாயின் மரணத்திற்கு நீதி கோரி பொது வைத்தியசாலைக்கு முன் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பொது சொத்துக்களை சேதப்படுத்தி வன்முறையை தூண்டும் விதமாக செயற்பட்ட நபர்களை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
குறிப்பாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து கண்ணாடிகளை சேதமாக்கியவர்கள், போலீசார் மீது கற்கள் வீசியவர்கள், டயர்கள் உள்ளிட்ட பொருட்களை வீதிகளில் எரித்து மக்களின் போராட்டத்தை திசை திருப்பியவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வைத்தியசாலை சிசிடிவி கேமரா மற்றும் போராட்டத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகளை சேகரித்து அதனூடாக அமைதியான போராட்டத்தை திசை திருப்பி வன்முறை ஆக்கியவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வித்துறையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை மீளாய்வு செய்ய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
தேசிய கல்வி நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு கல்வித்துறைசார் நிறுவனங்களால் அண்மை காலமாக கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான பல்வேறு முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் நாலக கழுவேவ தெரிவித்துள்ளார். எனினும் அந்த முன்மொழிவுகள் நடைமுறைப்படுத்தப்படும் நிலைமை ஏற்படவில்லை. இந்த முன்மொழிவுகள் மற்றும் வேலை திட்டங்களை மீளாய்வு செய்த பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைக்கிணங்க புதிய கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகள் முன்வைக்கப்படும் என செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு ஊடக பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற போது இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கையின் புதிய அரசுக்கு இந்திய மத்திய அரசு கடும் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்ற போது குறித்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் தமிழரசு கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் மற்றும் அத்தகைய அரசியல் நகர்வுகளில் இந்தியாவின் வகிப்பங்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவின் அதன் தலைவர் யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வெளிநாட்டு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட ஆயிரம் உரிமங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசேட தணிக்கையில் தெரியவந்துள்ளது.
இந்த அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கு உண்மையில் தகுதியுடைய பல வெளிநாட்டு பணியாளர்கள் அவற்றை பெறவில்லை என்று கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டத்தின் விசேட கணக்காய்வு அறிக்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த அறிக்கை உரிய நேரத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை சுங்கத்தால் அனுமதி பெறப்படாத சுமார் நானூறு சொகுசு கார்கள் போலியான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அண்மையில் குற்றம் சாட்டப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் பொது வைத்தியசாலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை பிரசவத்தின் போது மரணித்த தாய் மற்றும் சிசு தொடர்பில் உரிய விசாரணையை நடத்துமாறு இலங்கை தொழிலாளர் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வழங்குவதுடன் மன்னார் வைத்தியசாலை தொடர்பில் அச்சமடைந்திருக்கும் மக்களின் அச்சத்தை போக்குமாறு அவர் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை இவ்வாறான அசாதாரண சம்பவங்கள் தொடர்ந்தும் நடைபெறாமல் உரியவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்களுக்கு உரியதும் பாதுகாப்பானதுமான சேவை கிடைப்பதை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் அண்மை காலமாக பிரசவத்துக்கு அனுமதிக்கப்பட்ட தாய்மார் இறந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளமை கவலை அளிப்பதாகவும் நோயாளர்கள் தங்களது மருத்துவ தேவைகளுக்காக வைத்தியசாலைக்கு செல்வதற்கு அச்சமடைந்திருப்பதாக அறிய முடிகின்றது என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வைத்தியசாலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டுமென அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் போ தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா வாக்குமூலம் ஒன்றை வழங்கினார். அதில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் சந்திரகாந்தனுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இரண்டாவது நாளாகவும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பிள்ளையான் சுமார் ஐந்து மணி நேரம் வாக்குமூலம் வழங்கினார். அத்துடன் மேலதிக வாக்குமூலம் பெறுவதற்காக இன்று முற்பகல் ஒன்பது மணியளவில் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் எஞ்சிய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் இன்று இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளது.
இது தொடர்பான தீர்மானம் இன்று எடுக்கப்படும் என கட்சியின் சிரேஷ்ட பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வென்றுள்ளதுடன் அதன் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அவற்றில் ஒன்றில் ஏற்கனவே சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதன்படி எஞ்சிய நான்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான பெயர்கள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஏறாவூர் நகர சபையின் முன்னாள் தலைவர் எம் எஸ் நலீம் நியமிக்கப்பட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட உள்ளது.
நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் இலங்கைக்கு மூன்றாம் கட்டமாக வழங்கப்பட்ட கடன் தொடர்பான மதிப்பாய்வை அடிப்படையாக கொண்டே பணியாளர் மட்ட இணக்கப்பாடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காம் கட்டமாக இலங்கைக்கு முன்னூற்று முப்பது மில்லியன் அமெரிக்க டொலரை சர்வதேச நாணய நிதியம் கடனாக வழங்க உள்ளது. இதற்கான இவ்வாண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மூன்றாம் கட்டமாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டொலர் கடன் தொடர்பான மதிப்பாய்வுகளை மேற்கொள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட குழு ஒன்று கடந்த பதினேழாம் தேதி இலங்கைக்கு வந்தது. இந்த குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அரசாங்கத்தின் உயர்மட்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தி வருகிறது. இந்த கலந்துரையாடலில் எட்டப்பட்ட உடன்பாடுகளின் பிரகாரமே பணியாளர் மட்ட இணக்கப்பாடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விகிதாசார தேர்தல் முறையினூடாக சிறுபான்மை மக்களினதும் சிறிய கட்சிகளினதும் பிரதிநிதித்துவங்கள் பாதுகாக்கப்படுவதால் இத்தேர்தல் முறையை தொடர்ந்தும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுடன் தேவையான சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார்.
பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. இதில் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட அசோக ரன்வல்லவுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். விகிதாசார தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட போது பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெற்றாலே பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை பெற முடியும் என்ற நிலைமை காணப்பட்டது. இதனால் சிறுபான்மை மக்கள் மற்றும் சிறிய கட்சிகளால் பிரதிநிதித்துவங்களை பெற முடியாத நிலைமை காணப்பட்டது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தலைவர் எம் எச் எம் அஸ்ரப் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுத்து இந்த சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டார். அதன் பிரகாரம் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றது. இந்த மாற்றத்தால் தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு சிறிய கட்சியாக இருந்த ஜேவிபியிலிருந்து ஒருவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். அம்பாந்தோட்டையில் அன்று நிகால் கலபதி பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி வந்தபோது நானும் முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு வந்தேன். அதனால் விகிதாசார தேர்தல் முறையை தொடர்ந்து கொண்டு செல்வதனூடாக ஏனைய சிறுபான்மை இனங்கள் மற்றும் கட்சிகளுக்கு உறுப்புரிமை கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். ஆனால் தேர்தல் முறையில் சில மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக கடற்றொழிலாளர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கட்சி கூட்டத்தின் போது இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டது. இலங்கை கடற்படையால் சிறைகளில் வாடும் கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுவிக்கவும் அவர்களின் படகுகளை மீட்கவும் நிரந்தர தீர்வு காணவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் இதன்போது கோரிக்கை முன்வைத்தார். குறித்த கட்சி கூட்டத்தில் இந்திய திணிப்பு தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசை விமர்சிப்பது உள்ளிட்ட ஆறு தீர்மானங்களை ஸ்டாலின் நிறைவேற்றினார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.